பேசுறேன் தலைவா, பேசும்போது பேசுறேன் தலைவா. இது என்ன சினிமா நடிகரா? நான் சாப்பிட்டேன், Instagramல செல்ஃபி எடுத்துட்டேன், நான் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு நான் சினிமா நடிகரானா? ஒரு சாதாரண மனுஷன். என்ன சொல்லணுமோ எப்போ சொல்லணுமோ சொல்கிறோம். கரெக்டாக தானே தலைவா? சினிமா நடிகர் தான் வீட்டிலேருந்து கிளம்புனா பேசுகிறாங்க, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் பேசுகிறாங்க, இப்படி கை காட்டுறாங்க பேப்பரஸுக்கு.
ரைட்டு. கோயம்புத்தூர்ல பேசுறீங்க.
அந்த மாதிரி பண்ண முடியுமா? கோயம்புத்தூர்லையும் பேச போகிறது இல்லை. நான் எப்போ பேசுகிறோம் அப்போ பேசுகிறேன்.
சரி சரி.
Thank you. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாளாக தான் பார்க்குறேன். நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்குறது கிடையாது. அதோ தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு இது, எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்களே நான் வாழ்த்து சொல்கிறேன்னா, பட் என் மனசில் அப்படி கிடையாது. 365 நாட்களும் பெண்களுக்கான நாட்களாக தான் நான் பார்க்குறேன். அதனால் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள், பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்னென்னா, அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா? கேட்டால் சன்னா டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளோதான். அதை வச்சு ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன். அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்போ நீங்களாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு 12,000 ரூபா, 20,000 ரூபா, 50,000 ரூபா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால் அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில் போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேலே இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த டூஜி டேப்பில் அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு பாருங்கெல்லாம். ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்போ அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு உடன்பிறப்பாக மாறிட்டாங்க. 200 ரூபா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி 0.5% கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
சார், இறுதி பட்டியல் சார், பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துக்கிட்டு டெல்லி போயிருந்தீங்க.
நான் டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும்? என் வேலையை நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? உங்கள் வேலையை நான் பார்க்குறேன்னா என் வேலை என்னை அண்ணா டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல சார், அன்னைக்கு நீங்க தானே சார் சொல்லியிருந்தீங்க. நாங்க மேல
நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம், கூட்டணிக்கு போயிருக்கலாம், இறுதிப்பட்டியலுக்கு போயிருக்கலாம், டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம், வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம், பிரதமரனுடைய நிகழ்வை பற்றி பேசுறதுக்கு போயிருக்கலாம்.
இல்ல சார், நீங்க அன்னைக்கு பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க.
அதனால் என்னுடைய வேலையை நீங்கள் செய்றீங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை. நிச்சயமாக அதை சொல்லுவோம்.